Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எபிரேயர் ஆறு பதினான்கு. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நிச்சயமாக ஆசீர்வதித்து நிச்சயமாக பெருக பண்ணுவார். ஒருவேளை நாம் கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அது மட்டுமல்ல, நம்மை பெருக செய்கின்றார். அவருடைய பிள்ளைகளாய் அவருக்காக சாட்சியாய் வாழ இவ்வுலகிலே நம்மை பிரித்தெடுத்து தனித்து நம்மை ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்தி அவருக்கென்று நியமித்துக் கொள்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்றுதான். அவரை சார்ந்து அவர் மீது முழு நம்பிக்கையை வைத்து அவரிலே விசுவாசத்தோடு நாம் ஜீவிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நாம் நிரப்பப்பட்டவர்களாய் இவ்வுலகிலே ஆண்டவருக்காக சாட்சியாக வாழ முடியும். எனக்கு பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, அவருக்காக நாம் நமது வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்ற பொழுது அவர் நம்மை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நிச்சயமாக எங்களை நீர் ஆசீர்வதித்து எங்களை பெருக செய்து வருவதற்காக நன்றி கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் எங்களை முடிசூட்டி எங்கள் விண்ணப்பங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் செவிமடுத்து நாங்கள் கேட்பதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவராய் இருப்பதற்காய் நன்றி பாராட்டுகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த தின ஜீவ அப்பத்தின் வாயிலாக நீர் எங்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுத்த இந்த ஆசீர்வாதத்திற்காகவும் இந்த பெருக்கமான வாழ்க்கைக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தாங்கி வழி நடத்தி வருவதற்காய் நன்றி, நன்றி, நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நீரே கர்த்தாவே அவர்களுடைய வாழ்க்கையிலே உமது திட்டங்களை நீர் கர்த்தாவே கொடுத்து உம்முடைய சித்தத்தின்படி அவர்களை வழிநடத்தி மகிழ்ச்சியினாலும் நித்திய மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பி ஆசீர்வதிப்பீராக.
இப்பொழுதும் எங்களையும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.